Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
தமிழகத்தில் தேர்தல் நெருங்கவும் தேசிய அளவில் வெடித்திருக்கும் கச்சத்தீவு விவகாரத்தில் நடப்பது என்ன என்பதை விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
1974 ஜூன் மாதம் இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்ட கச்சத்தீவு தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் தாக்கப்படும் போதும் தேர்தல் நெருங்கும் போதும் அரசியல் களத்தில் பிரதான இடம் பிடிக்கும். இப்போது 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கியிருக்கும் வேளையிலும் கச்சத்தீவு விவகாரம் பூதாகரமாகி வருகிறது. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தகவல் உரிமை சட்டத்தின் கீழ் கச்சத்தீவு தொடர்பாக கேட்ட கேள்விகளுக்கு மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் பதில் கொடுத்திருப்பதாக விவரம் வெளியாகியிருக்கிறது. அதில் 1961 மே மாதம் கச்சத்தீவு விவகாரத்தில் நிலைப்பாட்டை வெளிப்படுத்திய நேரு, சிறிய தீவுக்கு முக்கியம் அளிக்கவில்லை, அதில் உரிமையை விட்டுக் கொடுக்கவும் தயங்க மாட்டேன், இந்த விஷயம் நீண்ட நாட்களாக நிலுவையில் இருப்பதையும் நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து எழுப்புவதையும் விரும்பவில்லை என கூறியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பையும் மீறி தீவை ஒப்படைக்கும் ஒப்பந்தம் நோக்கி இந்திரா காந்தி அரசு நகர்ந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கியமாக கச்சத்தீவு உரிமையை விட்டுக் கொடுப்பது தொடர்பான தகவல் 1974 ஜூன் மாதம் அப்போதைய வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் மூலம் தமிழக முதல்வராக இருந்த கருணாநிதியிடம் தெரிவிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கூற்றுகள் எல்லாம் தேசிய அரசியலில் புயலை கிளப்பியிருக்கிறது. RTI தகவல் செய்தியை ட்விட்டரில் பகிர்ந்த பிரதமர் மோடி இந்த தரவுகள் திகைக்க வைப்பதாகவும் காங்கிரஸ் அனாவசியமாக கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்தது எப்படி என்ற உண்மை வெளிப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் ஒற்றுமை, ஒருமைப்பாடு மற்றும் நலன்களை பலவீனப்படுத்தும் நோக்கிலேயே கடந்த 75 ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி செயல்பட்டு வருகிறது எனவும் குற்றம் சாட்டியிருக்கிறார் பிரதமர் மோடி. கச்சத்தீவு விவகாரத்தில் பாஜக தலைவர்கள் எல்லாம் காங்கிரஸை கார்னர் செய்ய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலடி கொடுத்திருக்கிறார் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே. 2015ஆம் ஆண்டு மோடி அரசின் இந்தியா வங்கதேசம் இடையிலான நில எல்லை ஒப்பந்தத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார் கார்கே. ஒப்பந்தப்படி 7110 ஏக்கரை உள்ளடக்கிய 51 நிலத்திட்டுக்களை இந்தியாவிடம் அளித்துவிட்டு 17,160 ஏக்கரை உள்ளடக்கிய 111 நிலத்திட்டுகளை வங்கதேசம் பெற்றது. நீங்கள் எப்படி நட்பு ரீதியாக ஒப்பந்தம் செய்தீர்களோ அதுபோல்தான் இந்திரா காந்தியும் கச்சத்தீவு விவகாரத்தில் ஒப்பந்தம் செய்திருக்கிறார் என குறிப்பிட்டுள்ளார் கார்கே. 2015ஆம் ஆண்டு உங்கள் அரசாங்கத்தின் அட்டர்னி ஜெனரல் முகுல் ரோத்தகி தான் கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்றால் போருக்குதான் செல்ல வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருந்தார் என சுட்டிக்காட்டியிருக்கிறார் கார்கே.
கச்சத்தீவை மீட்க தாங்கள் எடுத்த நடவடிக்கை என்ன என பிரதமர் மோடிக்கு கேள்வியையும் எழுப்பியிருக்கிறார். 1974 மாநில அரசை கேட்காமலே மத்திய அரசு கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்தது என திமுக தொடர்ந்து கூறி வருகிறது. ஆனால் அப்போதைய முதல்வர் கருணாநிதிக்கு 1974 ஜூன் மாதம் தகவல் தெரிவிக்கப்பட்டதாக அண்ணாமலை பெற்ற RTI பதிலில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகியிருக்கிறது. இதற்கு 10 ஆண்டுகள் செய்ததை சொல்ல முடியாத மோடி அரசு தேர்தல் பயத்தால் கச்சத்தீவு விவகாரத்தை இழுப்பதாக திமுக குற்றம் சாட்டியிருக்கிறது. கச்சத்தீவு விவகாரத்தில் கருணாநிதி துரோகம் செய்துவிட்டதாக ஜெயலலிதா குற்றம் சாட்டிய போது 2013 கருணாநிதியே விரிவான விளக்கத்தை கொடுத்திருந்தார். அதில் 1974 கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்க்க திமுக அரசு எதிர்ப்பு தெரிவித்ததாகவும் இந்தியாவுக்கு உரிமைகள் இருப்பது தொடர்பான ஆவணங்களை இணைத்து பிரதமருக்கு கடிதம் எழுதியதாகவும் குறிப்பிட்டார். எதிர்ப்பை மீறியும் ஒப்பந்தம் கையெழுத்தான போது தமிழக மீனவர்கள் கச்சத்தீவு பகுதியில் மீன்பிடிப்பதற்கும் மீன் வலைகளை உலர்த்துவதற்கும் உரிமைகளை உறுதி செய்யும் வகையிலான ஷரத்துக்களை கொண்டு வந்தது தனது அரசு எனவும் சுட்டிக்காட்டியிருந்தார். 1976 ஆண்டு இந்த ஷரத்துகள் ஒப்பந்தத்தில் நீக்கப்பட்ட போது நாட்டில் நெருக்கடி நிலை அமல்படுத்தப்பட்டு மாநிலத்தில் ஆளுநர் ஆட்சி அமலில் இருந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தார் கருணாநிதி. மல்லிகார்ஜுன கார்கே சுட்டிக்காட்டும் 2015 இந்தியா வங்கதேசம் இடையிலான நில எல்லை ஒப்பந்தம் நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டுவரப்பட்டு நிலத்திட்டுகள் வழங்கப்பட்டது. 1960 மேற்கு வங்க மாநிலம் பெர்பாரி வழக்கில் நாட்டின் ஒரு பகுதியை நாடாளுமன்றத்தில் இந்திய அரசியலமைப்பில் திருத்தம் செய்தே பிற நாட்டுக்கு மாற்ற முடியும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. அதற்கு பிறகு 1974 ஆண்டு கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போது நாடாளுமன்றத்தில் இரு அவையிலும் ஒப்புதல் இல்லாமல் ஒப்பந்தம் செய்யப்பட்டது. எனவே அதனை ரத்து செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் சென்றிருந்தார் ஜெயலலிதா. இப்படி வழக்குகள் நிலுவையில் இருக்க இப்போது 2024 நாடாளுமன்ற தேர்தல் யுத்தத்தில் கச்சத்தீவு விவகாரம் வெடித்திருக்கிறது.
Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.